உலகத்தில் பிறக்கக்கூடிய உயிர்கள் எல்லாம் இறப்பது இயற்கையான ஒன்று. ஆனால் முருகன் அடியவர்களுக்கு மட்டும் இறப்பென்பதே கிடையாது, மரணம் என்பதே கிடையாது. இதை நான் சொல்லலைங்க, முருகப்பெருமானுடைய பரிபூரண அருளை பெற்ற அருணகிரிநாத சுவாமிகள் தன்னுடைய கந்தர் அலங்காரம் நூல்ல சொல்லியிருக்கிற ரகசியம் இது. அவர் எப்படி சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, மரண பிரமாதம் நமக்கு இல்லை ஆம் என்றும் வாய்த்ததுணை கிரணக்கலாபியும் வேலும் உண்டே கிண்கிணி முகுழ சரண பிரதாப சசிதேவி மாங்கல்ய தந்து ரட்சாபரண கிருபாகர ஞானாகரசுர வாசுகரனே அப்படிங்கிறார். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தா, முருகன் அடியார்களே, என்றென்றும் நமக்கு மரண பயம் என்பது கிடையவே கிடையாது. அது ஏன் தெரியுமா? நமக்கு ஒளி பொருந்திய தோகையை உடைய முருகன் வாகனமான மயிலும் அவனுடைய திருக்கையிலே இருக்கக்கூடிய சக்தி வேலும் துணையாக உள்ளன. கிண்கிணி என்று ஒலிக்கும் வீரம் பொருந்திய சத்தமும் தேவலோக இந்திரன் மனைவியான இந்திராணியும் நன்மை செய்து நம்மை ரட்சிப்பாள். இனி அறிவிற்கு இருப்பிடமாக இருந்து அருளை வழங்கும் பரம கிருபாகரனான சூரிய ஒளியை விட ஒளியை உடைய முருகன் கைவேல் விடாது என்றும் காப்பதால் நமக்கு மரணமே கிடையாது அப்படிங்கிறார். உண்மைதான், முருகப்பெருமானுடைய பக்தர்களுக்கு இறப்பென்பதே கிடையாது. இதை அனுபவித்து உணர்ந்து சொன்னவர் நம்முடைய அருணகிரிநாத சுவாமிகள்.